வேண்டாமே இந்த அவசரம். சென்ற வாரம் பஸ்ஸுக்காக காத்திருந்து நான் சுற்றுமுற்றும் பார்வையை ஓடவிட என் பார்வையில் பட்டாள் என் பள்ளித் தோழி ஜெயா. எதிரே வந்து நின்ற பஸ்ஸிலிருந்து இறங்கிய அவளை பார்த்து நான் கையசைக்கவும் அவள் என்னை நோக்கி விரைந்து வரவும் சரியாக இருந்தது. விரைந்து வந்த அவசரத்தில் கால் தடுக்கியதைக் கூட பொருட்படுத்தவில்லை அவள். ஆறு மாதங்கள் கழித்து அவளை இன்றுதான் சந்திக்கிறேன். என்ன ஜெயா இப்படி இளைச்சு கருத்து, அதையேன் கேட்கறே, பிபி ஜாம் டாக்டர் டயட் அது இதுன்னு சொல்லி இப்போ இந்த உருவத்தில் வந்து நிற்கிறேன். நீ எப்படி இருக்கே? சரி வரேன், வீட்டுக்கு ஓடணும், இட்லிக்கு ஊற வைச்சது காத்துக்கிட்டு இருக்கு, கடைக்கு வேறே போகணும். என் பதிலுக்கு கூட காத்திராதவளாய் கால் தரையில் பாடாமல் அப்படி ஒரு மின்னல் வேக நடை அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்தவள் தூரத்தில் ஒரு புள்ளியாய் மாறி மறையும் வரை அவளைப் பற்றிய சிந்தனைகள் நெஞ்சில் நிழலாடியது. கொஞ்சம் கூட ஜெயா மாறவே இல்லை. எதிலும் எப்போதும் ஒரு அவசரம் தோளில் இறக்கை கட்டிக்கொண்டு பறக்காத குறைதான். பள்ளி நாட்களிலும் இப்படித்தான். அவசர அவசரமாய் எழுதுகிறேன் என்று ரெகார்டு நோட்டில் இங்க் கொட்டி என்னடி செய்யறது என்று என்னை பார்த்து விழித்த ஜெயா, பரீட்சைக்கு கிளம்புகிற அவசரத்தில் ஹால் டிக்கெட்டை மறந்துட்டேன். வீடு பக்கத்திலேதான் இருக்கு, இதோ ஓடிப்போய் எடுத்துட்டு வந்துடறேன் என்று பரீட்சைக்கு பத்து நிமிடங்களே இருக்கும் போது பஞ்சாக பறந்த ஜெயா, கெமிஸ்ட்ரி பிராக்டிகலின் போது அவசரத்தில் பியூரெட்டை தட்டி உடைத்துவிட்டு அம்மாவிடம் திட்டு வாங்கிக் கட்டிக்கொண்டு சுடையாக பணத்தை ஃபைன் கட்டிய ஜெயா. இப்படி அவள் எண்ணத்திலும் செயலிலும் எப்போதும் ஒரு அவசரம், அவசரம், அவசரம். அவள் திருமணத்தன்று ஏய் ஜெயா பார்த்துடி, அவசரத்திலே மாப்பிள்ளை கழுத்திலே மாலையை போடுறதுக்கு பதிலா புரோகிதர் கழுத்திலே போட்டுடப் போரே என நாங்கள் கேலி செய்தது நினைவிற்கு வருகிறது. திருமணம் முடிந்து ஒரு குழந்தைக்கு தாயான பிறகும் கூட அவள் சுபாவம் மாறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. விளைவு இந்த முப்பது வயதிலேயே பிளட் பிரஷர், டயட் மற்றும் மருந்து மாத்திரைகள் புண்ணியத்தால் இளைத்து கருத்து ஆளே உருவம் தெரியாமல் இருக்கிறாள். ஜெயாவிற்கு மட்டுமல்ல, உங்களில் பலருக்கும் இந்த அவசரத்தன்மை சிறு வயதிலிருந்தே பழக்கமாகி இரத்தத்தில் ஊறி உங்கள் சுபாவமாகவே மாறியிருப்பதை உணர்ந்திருப்பீர்கள். நூற்று அறுபத்தேழு வயது வரை வாழ்ந்து தற்போது சில மாதங்களுக்கு முன் மறைந்த ரஷ்யாகாரர் ஒருவரிடம் அவரது நீண்ட ஆயுளின் ரகசியத்தை பற்றி விசாரித்த போது அவர் சொன்னாராம், நான் எதிலும் அவசரப்படுவதில்லை, எதற்கும் அவசரப்படுவதில்லை. இதனால்தான் மரணம் அடைவதற்கும் அவசரப்படாமல் இருக்கிறேன்.
எவ்வளவு யதார்த்தமான, சத்தியபூர்வமான வார்த்தைகள் இவை. அவசரப்படாமல் பொறுமையை கடைபிடித்து மன அமைதியுடன் வாழ்ந்தால் நீண்ட காலம் மனநிறைவுடன் வாழலாம் என்பதற்கு இந்த பெரியவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பதறாத காரியம் சிதறாது, வேகம் விவேகமல்ல, அவசரப்பட்டால் அண்டாவிற்குள் கூட கை நுழையாது. இந்த பழமொழிகள் எல்லாம் நீங்கள் அறிந்தவைதான் என்றாலும் நடைமுறையில் கடைபிடிக்க எண்ணுவதில்லை. முதலில் அவசர புத்தி என்றால் என்ன என்று பார்ப்போம். அவசரம் என்றால் விரைவு என்று பலர் எண்ணுகின்றனர். இது தவறு. விரைவு உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று. விரைந்து சுழலும் கால ஓட்டத்திற்கு தகுந்தவாறு உங்கள் எண்ணங்களும் செயல்களும் விரைந்து செயல்பட வேண்டியது அவசியமே. நிதானத்துடன் கூடிய விரைவு உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் தேவை. ஆனால் பதற்றத்துடன் கூடிய அவசரம் உங்கள் வெற்றிகரமான வாழ்க்கை பயணத்திற்கு பெரும் முட்டுக்கட்டையாக இருந்து உங்கள் வெற்றியை தடைப்படுத்தும். அவசரப்படுவதால், பதற்றப்படுவதால் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இழக்கிறீர்கள் தெரியுமா? அவசரப்படும்போது நீங்கள் முதலில் இழப்பது பொறுமையை. இதை உங்களில் பலர் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கலாம். பஸ் ஸ்டாப்பில் பஸ்ஸுக்காக காத்திருக்க பொறுமை இருப்பதில்லை. பஸ் கிடைத்த பின்னும் பஸ் மெதுவாக ஓட, நீங்கள் இறங்கும் இடம் வர சிறிது நேரமானால் கூட பொறுமை இருப்பதில்லை. மன சந்தோஷத்திற்காக சினிமா தியேட்டருக்குப் போனாலும் டிக்கெட் கிடைக்கும் வரை பொறுமை இருப்பதில்லை. டிக்கெட் கிடைத்து படம் பார்த்தாலும் படம் முடியும் வரையிலும் பார்க்க பொறுமை இருப்பதில்லை. இப்படி எதிலும் பொறுமையற்ற பதற்றத்தன்மை முதலில் பழக்கமாக ஆரம்பித்து பிறகு நாளடைவில் உங்கள் சுபாவமாக மாறி உங்கள் வாழ்க்கையுடன் பின்னிப் பிணைந்து கிடக்கிறது. அடுத்து, அவசரப்படும் போது நீங்கள் இழப்பது விலைமதிக்க முடியாத நேரத்தை. அவசரப்படும் போது ஒரு காரியத்தை நம்மால் சிறப்பாகச் செய்ய முடிவதில்லை. பதறி சிதறி அந்த காரியத்தை அவசரப்பட்டுச் செய்யும் போது திருப்தி ஏற்படாமல் திரும்ப இரண்டாம் முறையாகச் செய்கிறோம். சமயங்களில் மூன்றாம் முறை, நான்காம் முறையாக கூட செய்து கடைசியில் அந்த காரியம் தோல்வியில் முடிந்ததைக் கூட உங்களில் பலர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பீர்கள். இங்கு காலம் மட்டும் வீணாவதில்லை, உங்கள் சக்தியும் விரயமாகியது. மன அமைதியுடன் பொறுமையாகச் செய்யும் போது முதல் தடவையிலேயே அந்த வேலை எளிதாக, அழகாக, மனநிறைவுடன் முடிந்துவிடுகிறது. நாம் எவ்வளவுக்கெவ்வளவு ஒரு காரியத்தில் அவசரப்படுகிறோமோ அந்த வேலை அவ்வளவுக்கவ்வளவு தாமதப்படும் அல்லது தாமதப்படுவது போல தோன்றும். அடுத்து, அவசரப்படுவதால் நீங்கள் இழப்பது ஆரோக்கியத்தை. சிலருக்கு காலையில் எழுந்து பல் துலக்குவதிலிருந்து குளிப்பதில், உண்பதில், உறங்குவதில் என்று எல்லாவற்றிலுமே ஒரே அவசரம்தான்.
அவசரமாக பல் துலக்கி பல் வியாதிகளை வரவழைத்துக் கொண்டவர்கள் உங்களில் பலர் உண்டு. அவசரமாக குளித்தேன் என்று சுத்தமாக குளிக்காததால் தோல் வியாதிகளை வரவேற்றவர்கள் எத்தனை பேர்? அனுபவித்து உண்ணாமல் அவசர அவசரமாக அள்ளி விழுங்கி வயிற்று உபாதைகளுடன் தினமும் போராடிக் கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? ஒவ்வொரு செயலையும் பதறி பதறி பதற்றத்துடன் செய்து இரத்த கொதிப்பு மற்றும் இருதய நோயுடன் கைகுலுக்குபவர்கள் உங்களில் எத்தனை பேர்? ஆகஸ்ட் மொத்தத்தில் உங்கள் அவசரத்தால் உங்கள் ஆரோக்கியம் உங்களைகளை விட்டுச் சொல்லாமல் கொள்ளாமல் வெகுதூரம் விலகிப் போய்விடுகிறது. அடுத்து, உங்கள் அவசரத்தால் உங்களுக்கு திறமை இருந்தும் வாய்ப்புகளை இழக்கிறீர்கள். அவசரத்தில் தப்பும் தவறுமாக டைப் செய்து வேலையை இழந்தவர்கள் பலர். நுழைவுத் தேர்வின் போது திறமையும் தகுதியும் இருந்தும் அவசரத்தால் உளறிக் கொட்டி வேலை வாய்ப்பை இழந்தவர்கள் உங்களில் பலர் உண்டு. நன்றாக படித்திருந்தும் அவசரத்தில் கேள்வியை சரியாக படிக்காமல் பதில் மாற்றி எழுதி மதிப்பெண்ணை இழந்த மாணவர்கள் பலர் உண்டு. இவையெல்லாம் கூட சரிப்படுத்தி விடக்கூடிய, மாற்றி அமைத்து விடக்கூடிய இழப்புகள்தான். சிலர் தங்கள் அவசரத்தால் வாழ்க்கையையே தொலைத்துவிட்டு துன்பத்திற்குள்ளாகின்றனர். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி சாவகாசமாய் சங்கடப்படுகிறான் என்று அக்கால பெரியவர்கள் ஒரு சிலரை பார்த்து குறிப்பிடுவதுண்டு. அவசர காதல், அவசர கல்யாணம் என்று எதிலும் இன்றைய தலைமுறையினர் காட்டும் அவசரம் பிற்காலத்தில் அவர்களை மட்டுமல்ல, அவர்களை சார்ந்தவர்களையும் சங்கடத்திற்குள்ளாக்கும் என்பதை ஏனோ சிந்தித்துப் பார்ப்பதில்லை. சாலையில் நீங்கள் காட்டும் அவசரம் சாலை விபத்துகளில் முடிவதைப் போல வாழ்க்கையில் நீங்கள் காட்டும் அவசரம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை பல்வேறு விபத்துகளில் சிக்க வைக்கலாம். உங்கள் உயர்வு உங்கள் கையில். என்ன? அதற்குள்ளாகவா கட்டுரையை படித்து விட்டீர்கள்?